Hi friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நார்மல் ரெகுலர் நம்ம வீட்டில் சாப்பாடு செய்கிற ரெகுலராக சாதம் செய்வாங்களா, அந்த அரிசியை வச்சு ஒரு சூப்பர் டேஸ்டியான தேங்காய் பால் சாதம் எப்படி செய்கிறதுன்னு நான் இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியாகவும் நம்ம செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் செய்முறையெல்லாம் நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கேஜிக்கு ஒரு தேங்காய், நல்ல ஒரு மீடியம் சைஸ் அந்த தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு 4 கிளாஸ் அரிசி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு கடாய் வச்சு ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே பார்த்திங்கன்னா வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். 2 பிரிஞ்சி இலை, கொஞ்சம் மசாலா பொருட்கள், பட்டை, லவங்கம், ஏலக்காய், கல்பாசி எல்லாம் சேர்த்துட்டு வதக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பூண்டு சேருங்க. ஏன்னா நம்ம தேங்காய் சேர்க்கும் போது கொஞ்சம் அப்படியே திகட்டுற மாதிரி இருக்கும். நல்லா ஒரு 10லேருந்து 15 பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் முந்திரி சேர்த்துருக்கேன். முந்திரியும் ஒரு 10லேருந்து 15 முந்திரி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நல்லா ஒரு 3லேருந்து 4 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே பார்த்திங்கன்னா ஒரு நல்லா ஒரு சின்ன கைப்பிடி அளவுக்கு நான் புதினா சேர்த்துன்னு இருக்கேன். புதினாவும் அந்த எண்ணெயிலே சேர்த்து வதக்கலாம். இதுக்கு புதினா மாத்திரம் தான் சேர்க்கணும், கொத்தமல்லி சேர்க்கக்கூடாது. நான் வெறும் புதினா மாத்திரம் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வீடியோ வந்து அட்லீஸ்ட் ஒரு 3 நிமிஷம் கண்டினியூஸாக பாருங்கள். ஒரு 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தர் தக்காளி போட மாட்டாங்க, நான் தக்காளி சேர்த்துருக்கேன். இப்படி நீங்கள் தக்காளி சேர்த்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு நல்லா 2 மீடியம் சைஸ் தக்காளி, பெருசாக இருந்தால் 1 சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த கிளாஸில் 4 கிளாஸு அரிசி எடுத்து கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து 1:2ன்ற ரேஷியோவில் 8 கிளாஸ் தண்ணி வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் பழைய அரிசி நின்று வேகும். அதனால் நீங்கள் அரிசியை பொறுத்து உங்களுடைய இந்த தண்ணி வந்து நீங்கள் தேங்காய் பால், நான் அந்த தேங்காய் பால் ஒரு தேங்காய் வந்து அது பால் எடுத்து கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். 8 கிளாஸ் தண்ணி வந்து இப்போ நம்ம சேர்த்துட்டு ருசிக்கேற்ப உப்பு சேர்த்துட்டேன். தண்ணியெல்லாம் இருத்து வடிகட்டி ஊற வச்சுருக்க அரிசியை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிதமான தீயில் இது கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். நல்லா கலக்கி விட்டு கொஞ்சம் உப்பு செக் பண்ணிக்கோங்க நீங்கள். இதுக்கு காரம் நம்ம சேர்த்தது பச்சை மிளகா மாத்திரம்தான், வேறு எதுவும் கிடையாது. இப்போ வந்து மூடி போட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததும் பாருங்கள், கொதி வந்ததும் ஃபுல்லாக தீயை வந்து மிதமாக ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிவிட்டு நல்லா ஒரு முறை கலக்கி விட்டு இது வந்து தம்மில் போட்டு அவ்வளோதான் பாருங்கள். ஒரு 75% வந்து குக் ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு தண்ணியெல்லாம் நம்ம ஊற்றினது கரெக்டாக இருந்தது. அதனால எல்லாம் நம்ம ஒரு வாட்டி கலக்கி விட்டுட்டு மூடி போட்டு நம்ம வந்து கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே நம்ம மிதமான தீயில தம்மில் விடலாம். அவ்வளோதான் நம்மளுடைய சூப்பர் டேஸ்டி தேங்காய் பால் சாதம். நார்மல் ரெகுலர் அரிசியில் தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்துட்டு ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. Thanks for வாட்சிங் Suji Bites KGF.